டாபிக் பிரித்து எழுதுக. ஸோ பிரித்து எழுதுக நமக்கு தெரியணும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம பிரித்து எழுதுக ஆன்சர்லாம் நம்ம எடுக்க முடியும். ஸோ இப்போ நியூ சிலபஸ் வந்து பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அந்த டாபிக் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சரிங்களா? இப்போ புணர்ச்சியில என்னென்ன விதிகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் விதி வந்து முதல் விதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு. இந்த விதியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எப்படி நம்ம அப்ளை பண்றது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். மான் கூட்டல் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? இது வந்து நிலைமொழின்னு சொல்லலாம், இதை வந்து வருமொழின்னு சொல்லலாம் இந்த பாட்டு. அப்போ இந்த ரெண்டும் நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதலெழுத்தும் சேரும் போதுதான் நமக்கு புணர்ச்சின்ற ஒரு பாட் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ மான் இப்ப இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இன்னன்றது நமக்கு ஈற்றெழுத்துல, இது வந்து நம்ம ஒற்று எழுத்துக்கள் சொல்லலாம். ஒற்று அப்படின்னா ஐ மீன் வந்து மெய் எழுத்துக்கள்னு சொல்லலாம். மெய்ய நம்ம உடல்னு சொல்லலாம். சரிங்களா? இங்க பாருங்க, ஓடுன்றதுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஓ இருக்கு. ஓன்றது வந்து உயிரெழுத்து. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த விதி கிடைக்குதா? இப்ப பாருங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு. அப்ப அந்த ஓன்ற உயிரெழுத்தும் இன்னின்ற உடலும் சேரும் பொழுது நமக்கு நோன்ற பார்ட் வந்து நமக்கு கிடைக்குது. அப்ப பாருங்க, மானோடும் கிடைச்சிச்சுங்களா? இப்ப இங்க உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்புன்றது எப்படி யூஸ் பண்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, செகண்ட் விதிக்கு போயிடலாம். ரெண்டாவது விதி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா தனிக்குறில் ஒற்று ரெட்டித்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தனிக்குறில் முன் ஒற்று ரெட்டிக்கும், அதாவது மண் கூட்டல் உலகம். சரிங்களா? இங்க பாருங்க, இப்ப என்னன்றது மெய்யெழுத்து, அதாவது மெய்யெழுத்துன்னு சொல்லலாம், ஒற்றெழுத்துக்கள்னு சொல்லலாம், எல்லாமே ஒரே மீனிங் தான். இப்போ என்னன்றது தனி, அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு பாருங்க, மா இருக்கு. அப்ப இது ஒரு தனிக்குறில். அப்ப தனிக்குறில் பக்கத்துல ஒரு ஒற்றெழுத்து வந்திருக்கு. அப்ப தனிக்குறில் பக்கத்துல ஒற்றெழுத்து வந்தா அந்த ஒற்று வந்து ரெட்டிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெட்டிக்கும்னா டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இங்க உலகம் அப்படின்றது இருக்கா, அது அப்படியே கீழே வந்துருங்க. இப்ப இங்க பாருங்க, ஒற்று தனிக்குறில் முன் ஒற்று வந்தா ஒற்று ரெட்டிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஒற்று திரும்பி அதே மாதிரி அகைன் ரெட்டிக்குது. என்ன கூட்டல் உலகம். அப்போ இது ரெண்டும் சேரும்போது இந்த இன்னும் ஊவும் சேரும்போது நோ அப்படின்னு கிடைக்குதுங்களா? அப்ப இங்க என்ன விதி நமக்கு அப்ளை ஆகுது? இது வந்து ஊன்றது உயிரெழுத்து, இது வந்து இன்னன்றது மெய்யெழுத்து. ஃபர்ஸ்ட் விதியில பார்த்தோம்ல, அந்த விதி வந்து இங்க நமக்கு அப்ளை ஆகுது. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு என்னும் விதிப்படி நோ அப்படின்ற விதி நமக்கு அப்ளை ஆகுது. அப்ப இதுல மொத்தம் ரெண்டு விதிகள் நமக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த இன்னும் நமக்கு ரெட்டிக்குதுல தனிக்குறில் முன்னாடி ஒற்று வந்துச்சு அப்படின்னா, தனிக்குறில் முன்னாடி ஒற்று வந்துச்சு அப்படின்னா ஒற்று ரெட்டிக்கும். அப்போ தன்னுருச்சிருட்டல் அப்படின்னு சொன்ன விதிப்படி பார்த்தா அங்க நமக்கு என்ன வந்து இன்னும் ஊவும் சேர்ந்து நமக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு அப்படின்ற விதி கிடைக்குது. அப்போ இதுல மொத்தம் எத்தனை விதிகள் நமக்கு அப்ளை பண்றோம் அப்படின்னா ரெண்டு விதிகள், தன்னுச்சிருட்டல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு. சரிங்களா? செகண்ட் விதி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மூன்றாவது விதி பார்க்க போறோம். மூன்றாவது விதி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா உடம்படு மெய். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? கிளி கூட்டல் அழகு. இப்ப கிளி, அப்போ இங்க லீ கொடுத்திருக்காங்க. அந்த லீயை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இல்லு கூட்டல் ஈன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஆ கொடுத்து அழகு, அழகுல ஆன்றது உயிரெழுத்து. சரிங்களா? அப்போ உயிரும் உயிரும் சேராது. ஆன்றத உயிரெழுத்து. இந்த லீயை எப்படி பிரிக்கலாம்? இல்லு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். ஈவும் நமக்கு உயிரெழுத்து.
அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க, உயிரும் உயிரும் என்னைக்கும் சேரவே சேராது. சேர்த்து வைக்க எது வரும்? உடம்படு மெய்ன்ற ஒரு விதி இங்க வரும். அதைத்தான் இங்க கொடுத்திருக்கேன் நான். சேர்த்து வைக்க உடம்படு மெய் வரும். அப்ப அதுக்கான விதி தான் இந்த விதி இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. இ இ இ ஐவரின் யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விரு மெய்யும் வரும் சொல்லியிருக்காங்க. அப்போ இங்க இருக்கிற விதியில இ இ ஐ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அங்க யவ்வும் அப்படின்ற விதி வந்து நமக்கு அப்ளை ஆகும். சரிங்களா? அப்ப பாருங்க, இங்க லீய பிரிக்கும் போது இல்லு கூட்டல் ஈன்னு வந்திருக்கு. அப்போ உயிரும் உயிரும் சேராது, சேர்த்து வைக்க உடம்புடைமை. அந்த உடம்புடைமை தான் இந்த யவ்வுன்ற கான்செப்ட் நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஈ வந்திருக்கா? அப்ப இ இ ஐ இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா அங்க நம்ம யவ்வும் ஈ வந்திருக்கு. அதனால கூட்டல் யவ்வுன்ற விதியை வந்து நம்ம அப்ளை பண்றோம். ஈ கூட்டல் அந்த அழகுன்றதை நமக்கு சேர்த்திருக்கேன். அப்போ இங்க பாருங்க, இந்த ஈயும் இந்த ஆவும் சேர்ந்து யாவா மாறுது. இப்போ சேர்த்து எழுதுங்க, கிளி கூட்டல் கிளி கூட்டல் அழகு. இந்த ஈயும் ஆவும் சேர்ந்தது யா, அப்போ கிளி அழகு. சரிங்களா? அப்போ இதுதான் வந்து உடம்புடைமை. இப்போ நம்ம 3 விதி முடிஞ்சிருச்சு.
நம்ம போன கிளாஸ்ல வந்து புணர்ச்சி பார்த்தோம். புணர்ச்சியோட இப்போ கண்டினியூட்டி நம்ம பார்க்க போறோம். போன கிளாஸ்ல வந்து இ இ ஐ வெறும் யவ்வும் இந்த விதியை வச்சு நம்ம பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் வந்து அடுத்த ரெண்டு விதி எப்படி நம்ம யூஸ் பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பல கூட்டல் என்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாமா? பிரிச்சிட்டோம்னா லா வந்து எப்படி பிரிக்கலாம்? இல் கூட்டல் ஆன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அப்போ இந்த ஆன்றது நமக்கு உயிரெழுத்து. அப்போ ஏனைய உயிர் வழி வவ்வும், அதைத்தான் இங்க நம்ம எழுதியிருக்கேன், ஏனைய உயிர் வழி வவ்வும். அப்போ இங்க பிரிக்கும் போது இங்க நிலைமொழியில வந்து உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அங்க வா நம்ம யூஸ் பண்றோம். அப்போ ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படின்ற விதிப்படி பல இவ்வு கூட்டல் என்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாமா? இப்போ இந்த இவ்வும் ஏவும் சேர்ந்து நமக்கு எப்படி கிடைக்குது? வே கிடைக்குது. அப்போ இங்க நமக்கு என்ன விதி அப்ளை பண்றோம்? உடல் மேல் உயிர்வது ஒன்றுவதே இயல்பு அப்படின்ற விதிப்படி நமக்கு இவ்வும் ஏவும் சேர்ந்து வே கிடைச்சுதா? இப்போ பலவென்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து ஏ முன் இவ்விருமையும் வரும் அப்படின்றது அடுத்து நம்ம எக்ஸாம்பிள்ல பார்க்கலாம். ஒன்றே எண்ணின் ஒன்றே எண்ணின் அப்படின்ற வார்த்தையை நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்றே கூட்டல் எண்ணின் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். இப்போ நிலைமொழியில என்ன இருக்கு? ரே இருக்கு. ஈற்றில் என்ன கொடுத்துருக்காங்க? ரே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இரு கூட்டல் ஏ. அப்போ ஏன்றது உயிரெழுத்து. அப்போ ஏ முன் இவ்விரு மையம் வரும். இவ்விரு மையம் அப்படின்னா யாவும் இவ்வும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இ இ ஐ அப்படின்றத தவிர்த்து, அதுவும் உயிரெழுத்து தான். இ இ ஐ வழி வரின் யவ்வும் அதை தவிர்த்து அதுக்கப்புறம் உயிரெழுத்து ஏ வந்துச்சுன்னா அந்த விதிப்படி என்ன வரும் அப்படின்னா ஏ முன் இவ்விருமையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டும் அப்படி என்னன்னு சொல்லிக்கிட்டாங்கன்னா யவ்வும் வவ்வும். ஒரு சில வார்த்தைக்கு நம்ம யா யூஸ் பண்ணுவோம், ஒரு சில வார்த்தைக்கு நமக்கு ரெண்டுமே பொருந்தும், யாவும் பொருந்தும் வாவும் பொருந்தும். சரிங்களா? இப்போ இந்த வார்த்தைக்கு வந்து நமக்கு யா தான் பொருந்துது, அதனால நம்ம இங்க யா யூஸ் பண்றோம். ஏன்னா நீங்க கேட்கலாம், ஏ முன் இவ்விருமையும் வரும் தானே சொல்லியிருக்கீங்க, அப்போ வா வரும்படி சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு சில வார்த்தைகள் வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன், ரெண்டுமே அப்ளை ஆகும்போது. அப்போ ஒன்றே எண்ணின், அப்போ ஒன்றே இங்க வந்து ஏன்ற உயிரெழுத்து வந்திருக்கு, ஏ வரும்போது ரெண்டுமே பொருந்தும். அப்போ இந்த வார்த்தைக்கு நமக்கு யா தான் பொருந்துது. அப்போ யா கூட்டல் ஏ என்னன்னு சொல்லி பிரிச்சுக்கலாமா? இந்த யாவும் ஏவும் சேர்ந்து நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா ஏன் கிடைக்குது. இப்போ இங்க என்ன விதி அப்ளை ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்புன்ற விதிப்படி நமக்கு ஏ கிடைச்சிருக்கு. அப்போ ஒன்றே எண்ணேன். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னு நம்ம இன்னொரு விதியை நம்ம பார்க்கலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குசுடு துபுரு உயிரெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். நாடு கூட்டல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ நிலைமொழியில ஈற்றில வந்து குசுடு துபுருல ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்து அதை நம்ம பிரிக்கும் போது அதுலேயும் உயிரெழுத்து வந்து இங்க வருமொழியில ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து உயிரெழுத்தா வந்துச்சு அப்படின்னா அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற விதி வந்து இங்க அப்ளை ஆகும். சரிங்களா? பாருங்க, இப்ப பிரிச்சு பார்க்கலாம். அப்ப 2 குசுடு துபுருல ஏதோ ஒண்ணு வந்திருக்கா, நிலைமொழியோட ஈற்றெழுத்துல 2 வந்திருக்கு. அப்ப 2வை பிரிச்சு பாருங்க, இட்டு கூட்டல் உ. அதுக்கப்புறம் வருமொழியில ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்க, ஈ வந்திருக்கு, இதுவும் உயிரெழுத்து, அதனாலதான் நான் உயிர்னு எழுதியிருக்கேன். இப்போ இங்க பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற விதி எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா இங்க வருமொழியில ஃபர்ஸ்ட் எழுத்து உயிரெழுத்து வந்து இங்க நிலைமொழியில வந்து பிரிக்கும் போது இட்டு கூட்டல் உகரம் வந்துச்சுன்னா இங்க உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்து வந்து இங்க உகரம் வந்ததுன்னா அந்த உகரம் இந்த மெய்யை விட்டுட்டு ஓடி போயிடும். புரியுதுங்களா? அப்போ இங்க பாருங்க, உயிரெழுத்து வந்து இங்க பிரிக்கும் போது உகரம் வந்துச்சுன்னா இந்த உகரம் இந்த மெய்யை புள்ளி வச்செழுத்தா நம்ம மெய்யின்னு சொல்றோம், அந்த மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடி போயிடும். அதைத்தான் சொல்லிருக்காங்க, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். இதுக்கு இதான் மீனிங். சரிங்களா? அப்போ இந்த உகரம் வந்து கெட்டு போயிடும், விட்டுட்டு ஓடி போயிடுதுல, அதனால கெட்டு போயிடும் அப்படின்றத தான் நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னா இட்டு கூட்டல் உ அதை அடிச்சு காமிச்சிருக்கேன். இப்ப இட்டு கூட்டல் இங்க ஈ இருக்கா, இப்ப இதை நம்ம சேர்த்து எழுதுனா எப்படி கிடைக்கும்? டீன்னு கிடைக்கும். அதை தான் நான் உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்க என்ன விதி அப்ளை ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்புன்ற விதிப்படி இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு டீ கிடைக்குது. அப்போ நாடு இல்லை. புரியுதுங்களா?
கொஷின்ஸ் இருக்கு, அதனால தான் இதை எழுதி வச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் சொல்லிட்டே வரேன், பார்த்துட்டே வாங்க. ஆடு கத்தும், இதை ஒவ்வொன்றும் கொடுத்துட்டு எப்படி வந்து அதோடைய சவுண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும். ஸோ இதை நல்லா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறள் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருக்குறள் பார்த்துட்டு அதுக்கான மீனிங் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கண்டினியூட்டியை நம்ம புணர்ச்சி இலக்கணம் பார்க்கலாம். திருக்குறளில் இது வந்து குறள் 1009வது குறள். அறம் அப்படின்ற அதிகாரத்தில் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். அதனால இது அறம் அன்பு சம்மந்தப்பட்ட குறள். சரிங்களா? ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன், வாசிச்சு காமிக்கிறேன், அதுக்கான மீனிங் சொல்கிறேன், பார்த்துட்டே வாங்க. அன்பொறியி தற்செற்றா அறம் நோக்கா தீட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். ஸோ இதில் என்ன மீனிங் அப்படின்னா, அன்பொறியி அப்படின்னா பொறியி அப்படின்னா நீக்குதல், அதாவது பொறியி அப்படின்னா நீக்குதல், அன்பு அன்பொறியி அப்படின்னா அன்பை நீக்கிட்டு, தற்செற்றா தனக்கும் ஒன்றும் செஞ்சிக்காம, அற நோக்கா அறன்படியும் செயல்படாம, அது அறத்தின்படியும் செயல்படாம, தீட்டிய ஒன் பொருள் அப்படி சம்பாதிச்ச பொருள் அடுத்தவன் தூக்கிட்டு போயிடுவான். ஸோ அதுதான் இந்த குறளோட மீனிங். அதாவது எப்படின்னா, அன்பொருகி தற்செற்றா அறநோக்கா தீட்டிய ஒன் பொருள் கொள்வார் பிறர். அதாவது அன்புப்படியும் அறத்தின்படியும் சம்பாதிச்ச ஒரு பொருள் அது அடுத்தவனுக்கு தான் பயன்படும், தனக்கு பயன்படாது அப்படின்ற மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ அன்புருகி தற்செற்ற அறநோக்கா தீட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். அன்பின்படி நீக்கின பொருள் தனக்கும் பயன்படாம அடுத்தவனுக்கும் பயன்படாம அப்படி சம்பாதிச்ச பொருள் வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. அதுதான் இந்த குறளோட மீனிங். சரியா? இப்போ அன்புருகி தற்செற்றா அறநோக்கா தீட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். அன்புரினா அறத்தை நீக்கிட்டு, தற்செற்றானா தனக்கும் பயன்படாம, அறநோக்கா அறத்தின்படியும் செயல்படாம தீட்டிய ஒன்பொருள் அடுத்தவன் தூக்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி தீட்டப்பட்ட பொருளை அடுத்தவன் தூக்கிட்டு போயிடுவான். அதாவது திருடர்கள் களவாடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்போ அன்பின்படியும் அறத்தின்படியும் பொருளை சம்பாதிச்சு வச்சுக்கணும், பேராசை பெற்றால் பெருநஷ்டம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? இது குறள்ல 1009வது குறள். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்க, நெடிலோடு உயிர் தொடர்படி ரகரம் ரெட்டிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் களிறு கூட்டல் யானை. இப்போ ரூவை பிரிச்சு பாருங்க, இரு கூட்டல் உ, உகரம் வந்திருக்கா? இங்கே யா, இது வந்து உயிரெழுத்து. எப்படி நெடிலோடு உயிர் தொடர்னு சொல்லியிருக்காங்க. யாவை பிரிச்சோம்னா ஈ கூட்டல் ஆண் வரும். அப்ப நெடிலோடு உயிரெழுத்து. சரியா? அப்படி இருக்கும்போது உகரம் யகரத்தோடு சேரும்போது உகரம் இகரமா மாறும். சரிங்களா? அந்த உகரம் இகரமா மாறுனுச்சுன்னா அது குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப களிறு யானை அப்படின்னா இப்போ இந்த இரு வந்து எப்படி ரெட்டிக்கும், அதுதான் இங்க எழுதியிருக்கேன் களிற்று. அப்போ அந்த உகரம் யகரத்தோடு சேரும் பொழுது உகரம் யகரமா மாறும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம குற்றியலுகர புணர்ச்சின்னு சொல்றோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வாங்க, அதுக்கப்புறம் முற்றியலுகர புணர்ச்சி. முற்றியலுகர புணர்ச்சிக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க. செலவு கூட்டல் அழிந்தான். ஊவை பிரிச்சு பாருங்க, இவ்வு கூட்டல் ஊ, ஆன்றது உயிரெழுத்து. ஸோ குசுடு துபுரு இல்லாம, அதாவது இங்க ஊவை பிரிக்கும் போது குசுடு துபுரு இதுல ஏதோ ஒண்ணு வராம அப்படி பிரிக்கும் போது உகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து முற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முற்றும் மற்றும் ஒரே வழி. கீழே பாருங்க, அப்போ செலவு, அந்த ஊவை பிரிச்சுனா இவ்வு கூட்டல் ஊவா, இவ்வு செலவு கூட்டல் அழிந்தான். அப்ப இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது செலவழிந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா? அதுக்கப்புறம் பாருங்க, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் சொல்லியிருக்காங்க. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எழுதி காட்டியிருக்கேன் பாருங்க, ஏரி கூட்டல் கரை.
இப்போ ரீயை பிரித்தோம் அப்படின்னா இரு கூட்டல் ஈ. இங்கே என்ன இருக்கு? காசா தாப்பா ஏதோ அதில் ஏதோ ஒன்று இருக்கா, அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்போது இது எப்படி வந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்க, ஏரிக்கரை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துருச்சு. அப்போ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் காசா தாப்பா மிகும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒன்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வரும்? இந்த ரீயை பிரிக்கும் போது இரு கூட்டல் ஈன்னு இருக்கா, அதை தான் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இயல்பினும் அப்படின்னா என்னது? ஈயத்தான் இயல்பினும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்க ரீயை பிரிக்கும் போது நிலைமொழியில பிரிக்கும் போது இரு கூட்டல் ஈ, நிலைமொழியில பிரிச்சு காமிக்கும் போது இங்க ஈ வந்துச்சு அப்படின்னா அந்த ஈயத்தான் இயல்பினும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும். அப்ப அந்த விதியினும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும். அப்போ இங்க ஈ வந்திருக்கு. அப்போ இங்க பாருங்க கா வந்துருக்கு. காசா தாப்பால ஏதோ ஒண்ணு இங்க வருமொழியில வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா இன்னொரு இக்கு இங்க வரும். அதை தான் சொல்லியிருக்காங்க காசா தாப்பா மிகும். அப்ப ஏரி இக்கு கூட்டல் கரை, அதை சேர்த்து எழுதும்போது நமக்கு ஏரி கரைன்னு வந்துருச்சா. அதுக்கப்புறம் பாருங்க அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, மரம் கூட்டல் கிளை. இப்போ மரம்ங்கிறது இம்ம வந்து கெட்டு போயிடுச்சு. மரம் கூட்டல் கிளை மகரம் கெட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ராவை பிரிக்கிறோம், இரு கூட்டல் ஆ. அப்போ விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க, விதியினும் நின்ற உயிர் முன். அங்க இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகுங்கிறது இது வந்து நமக்கு விதி. அதுல ரெண்டா கொடுத்துருக்காங்க, இயல்பினும் விதியினும்ங்கிறது ரெண்டு பாட்டு. அதுதான் அங்க ஈ வரும்போது அப்போ காசா தாப்பா மிகும். அதுக்கப்புறம் ராவை பிரிச்சு இரு கூட்டலா, இதுதான் விதியினும் நின்ற உயிர் முன். இது ஆங்கிறது உயிர் எழுத்தா, அப்படி உயிர் வரும்பொழுது அங்க காசா தாப்பா மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மரம் கூட்டல் கிளை மரக்கிளை அப்படின்னு சொல்றாங்களா. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த புணர்ச்சியில வந்து அடுத்தடுத்த விதிகள் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். Okay, thank you for வாட்சிங்.